இது நம்ம Dark Review point. உலகின் மிக மெல்லிய மடிக்கக்கூடிய போன் என்பது Oppo Find N five ஆகும். சாத்தியமான அளவாக எட்டு பாயிண்ட் தொண்ணூத்தொன்று மில்லிமீட்டர் மடிக்கப்பட்ட போது மற்றும் நான்கு பாயிண்ட் இருபத்தொன்று மில்லிமீட்டர் படி திறந்தபோது தடிக்கின்றது. இது பிப்ரவரி இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சொகுசு சந்தைகளில் வெளியானது, யூரோப்பியன் மற்றும் ஆசிய சந்தைகளில். ஆனால் இந்தியா வெளியீடு பற்றி ஓப்போ தயாராக சிறப்பு அறிவிப்பு இல்லை. ஒன் பிளஸ் ஓப்பன் டூ வராமலேயே Oppo Find N five நிகராக வரலாம் என்று நம்பிக்கை உணர்ந்தாலும் அது உறுதியாக இல்லை. இவ்விடத்தில் மற்றொரு போட்டியாளர் Honor Magic V five. இதுவே உலகின் மெல்லிய மடிக்கக்கூடிய மொபைல் என்று விளம்பரம் செய்யப்படுகிறது. இது சீனாவில் ஜூலை இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அறிமுகமாகும். இந்திய வெளியீட்டு பற்றிய தகவல் இன்னும் கிடைக்கவில்லை. அது சீனாவுக்கு பிறகு சர்வதேச சந்தைகளுக்கு வரும் என தெரிகிறது. அடுத்த லெவல் டெக் அப்டேட்க்கு ஃபாலோ பண்ணுங்க Dark Review Point. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.